கனடா என்பது உலகில் இரண்டாவது பெரிய பரப்பளவுடைய நாடாகும். வட அமெரிக்காவில் அமைந்திருக்கக்கூடிய இது மலைகள், காடுகள், ஏரிகள் போன்ற பெரிய இயற்கை அழகுக்காக புகழ்பெற்றது. கனடா ஆற்றங்கரைகள், கடற்கரைகள் என பரபரப்பான புவியியலை கொண்டது. கிழக்கில் அட்லாண்டிக் கடல், மேற்கில் பசிபிக் கடல், வடக்கு ஆர்க்டிக் கடல் போன்றவற்றையும் கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் காலனிகளை பிரதிபலிக்கும் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு ஆகிய இரண்டு அதிகாரப்பூர்வ மொழிகளையும் கொண்டது. கனடாவின் கலாச்சாரம் பல்வேறு தாயக மக்களின் பாரம்பரியத்தால் செழித்திருக்கிறது. பல்துறை சமூகமும் மக்களால் நட்பும் உயர்தர வாழ்வும் கனடாவை பிரபலமாக்குகின்றன. இயற்கை வளங்கள், மரங்கள், கனிமங்கள் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றில் பொருளாதாரமும் வலுவாக இருக்கிறது. டொராண்டோ, வான்கூவர், மான்ட்ரியல் போன்ற நகரங்கள் கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரத்தின் முக்கிய மையங்களாகும். ஆக குளிர்ந்த குளிர்காலங்கள், ஐஸ் ஹாக்கி விளையாட்டு மற்றும் மேப்பிள் சிரப் ஆகியவற்றால் கனடா பிரபலமாகி இருக்கிறது. இயற்கை அதிசயங்களையும் நவீன வளர்ச்சியையும் இணைத்த நாடு கனடா என்பதும் குறிப்பிடத்தக்கது.